இப்போ நாங்கள் பறந்து போன ஒரு படம் எடுத்துட்டு அது நல்லா ஓடுன்னு சொல்ல வந்திருக்குமே தவிர சினிமா துறையை பற்றி கருத்து சொல்கிற அளவுக்கு வல்லுநர்கள் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான்.
ஆ
சரியா?
நீங்க வேணா இருக்கலாம். நீங்க என்ன கேக்குறீங்க? படத்தை பத்தி கேளுங்க. என்ன படத்தை பத்தி கேளுங்க.
சார் சார் ஒரு படம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்குது, சரிங்களா? சக்சஸ்ஃபுல் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவர் சும்மா கான்ட்ரவர்சியா ஏதோ பண்ணணும்னு பாக்குறாரு. அண்ணா கான்ட்ரவர்சியா பண்ணா கான்ட்ரவர்சியா பண்ணலாம், சும்மா கான்ட்ரவர்சி ஆகணும்னு பண்ண பண்ணக்கூடாது. அண்ணா திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். கான்ட்ரவர்சி ஆகணும், கான்ட்ரவர்சியா பண்ணலாம். நீங்க இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம்.
உங்களுக்கு பதில் வேணும், நீங்கள் நினைக்கிற பதில் நான் சொல்லணும் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அதுவே இல்லை இல்லை நீங்கள் அப்படி தான் புஷ் பண்ணுறீங்க. நீங்கள் நினைக்கிற ஒரு பதில் சரி, ஓகே. இது என்ன, இதை பாருங்களேன், அவர் எவ்வளோ வாங்கினா எனக்கு நிஜமாக தெரியாது.
இல்ல இல்ல இங்க
இல்லை, நான் வாங்கினது இல்லை, நான் சொல்கிறேன் இல்லையா? இவர் இந்த நடிகர்னா எந்த நடிகர்? எனக்கு தெரிஞ்சது இவர் தான். இப்போ அகில உலக சூப்பர் ஸ்டார் என் பக்கத்தில் இருக்காரு.
நீங்க அகில உலக சூப்பர் ஸ்டார் பத்தி என்ன அவர் சொல்லுவாரு.
இவர் என்ன இவர் என்ன வாங்கினாருன்னு கேட்டால் நான் சொல்லுவேன். இன்னொருத்தரோட பேங்க் பேலன்ஸ் பற்றி என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
ஒரே ஒரு
ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகே,
நாங்க தப்பா எடுத்துக்கணுமா?
இல்லை நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க, நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறேன்.
இல்ல
நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க, தப்பாக தான் எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் வந்து நல்ல என்னோட ஆதங்கம் என்னன்னா, நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு படம் எடுத்து அதை திரையரங்குக்குள்ளே இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், திரையரங்குக்கு கொண்டு வந்து மக்கள் பாராட்டி அது இன்னும் நாலு பேர் சொல்லணும்னு வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மனதுக்கு கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்கு. இல்லை நான் யார் சார் தீர்க்கணும்? நீதிபதியா?
இல்லைங்க, தீர்ப்புக்காக வந்திருக்கோம் நாங்க.
உண்மையாகவே சொல்கிறேன். நான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் தொழிலை பார்க்குறீங்க, ஆனால் உண்மையாகவே எனக்கு மன வருத்தமாகவும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்ட முறையும் என்னை பதில் சொல்ல நிர்பந்தித்ததும்.
அண்ணே நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்கண்ணே.
சார் சார் ஒரே நிமிஷம், இவ்வளவு பேர் இருக்காங்களே, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க.
சார் வாங்க ஏந்துக்கலாம்.
வணக்கம் சேலம் மக்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாள் நாங்கள் இன்னைக்கு காலைல கோயம்புத்தூர்லேருந்து தொடங்கினோம். கோயம்புத்தூர்ல இறங்குறப்பே படம் ஹிட்டுன்னு எங்கள் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார் அவர் ஃபோன் பண்ணி சொன்னார். ஸோ ப படத்தில் மக்கள் நல்லா சிரிக்கிறாங்க, பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு. காலைல கோயம்புத்தூரில் தொடங்கி இப்போ சேலம் வந்து சேர்ந்துருக்கோம். போன எல்லா திரையங்களும் ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ். அது இன்னைக்கு இப்போ பார்த்த திரையங்களும் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. அண்ட் ரியலி ஹாப்பி. ஒரு வெற்றி பெற்ற படத்துக்கு வெற்றி பெற்றதுக்கப்புறம் பார்வையாளர்கள் சந்திக்கிறதுக்கு கூடிய மகிழ்ச்சிங்கிறதுக்கு ஈக்குவலாக எதுவும் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் டைம் நான் உணர்றேன். And thanks to everyone. குறிப்பாக சேலம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி.
சார்
ஆ சேலம் மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா சார் சொன்ன மாதிரி காலையிலேருந்து நிறைய தேட்டர் போனோம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சேலம் ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா வந்து ஆல்ரெடி கிரேட் ஸ்டூடியோஸ்லாம் இங்கே வந்திருக்கு. Love for cinema is there. நாங்கள் போய் ஸ்டே அங்கே தேட்டரில் மீ மீட் பண்ணும்போது படம் பார்த்து இத்தனை கேள்விகள் எங்களுக்கு வரும்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. Thanks for support. And Ram sir சொன்ன மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படின்றது வந்து படம் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த மக்களை பார்க்குற சந்தோஷம் இருக்குது, அது வந்து சொல்லவே முடியாத ஒரு சந்தோஷம். One second sir, thank you for this great feeling.
நீங்களாம் படம் பார்த்தீங்களா சார்?
ஆமாம், நீங்கள் கேளு, நாங்கள் பேசுறது இதே மாதிரி தான் இருக்கும்.
ப்ரெஸ்ஸில் படம் பார்த்து இன்னும் படம் பார்க்க வாய் டைம் கிடைச்சிதா உங்களுக்குலாம்?
நீங்கள் கேள்வி கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். ஓகே, படத்தில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் கேளுங்க.
சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்கள் நானூறு கோடி ஐநூறு கோடி போட்டு எடுக்கிறாங்க. பட் ஆனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பட்ஜெட் எடுக்கிற வாய்ப்பு வந்திருக்கா?
இல்லை, நம்ம கதை என்னவோ அதுக்கு தான் பட்ஜெட்டு இல்லையா? கதைக்கு பதினஞ்சு கோடினா பதினஞ்சு கோடி தான். அந்த மாதிரி கதை பண்ணால் அந்த வாய்ப்பு வரும்.
இல்லை புரியுதுண்ணே. இப்போ ஒரு சில ஹீரோக்கள் வந்து எனக்கு இத்தனை கோடி படம் பண்ணாலும் நடிப்பேன் அப்படின்னு ஒரு ஒரு போர்டு வச்சிருக்காங்க.
இல்லை, அது அதை பற்றி அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும் இல்லையா?
இல்லை, நீங்கள் ஒரு இயக்குனராக இருக்கிறீங்க, அதெல்லாம்
இயக்குனராக நான் வந்து நான் ஒரு கதை பண்ணுறேன், அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுறேன் இல்லையா?
அவர் என்ன சொல்ற, பட்ஜெட்டுக்காக நான் கதை பண்ண மாட்டேன், கதைக்காக பட்ஜெட்டை வச்சுப்பேன்.
பட்ஜெட் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
அதுதான் கேள்வியே. என்னன்னா பெரிய பெரிய ஹீரோக்கள் வந்து எனக்கு இத்தனை கோடி வேணும் அப்பதான் படத்தை நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சைன் பண்ற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது எனக்கு தெரியல. இது இதுக்கு நான் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல.
இல்லை, நான் அவ்வளோ கோடி அவர்கிட்ட கேட்கல, ஓகேங்களா?
ஒன்று, நாங்கள் தெருக்கோடியில் இல்லை.
ஒன்று ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கேட்க வேண்டிய ஆளே நாங்கள் கிடையாதுன்றது தான்.
இல்லை, இப்போ நீங்க சினிமா துறையில் இருக்கிறீங்க, சினிமா துறையில இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாம், இல்லை, இது எங்களுக்கு பிரச்சனையாக தெரியல, இது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறோம். அவங்க பிஸ்னஸ் இருக்குது, கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. இதுக்கும் கதைக்கும் சம்மந்தமே கிடையவே கிடையாது. ராம் சார் அப்படி ஒரு படம்
இப்போ நாங்கள் பறந்து போன ஒரு படம் எடுத்துட்டு அது நல்லா ஓடுன்னு சொல்ல வந்திருக்குமே தவிர சினிமா துறையை பற்றி கருத்து சொல்கிற அளவுக்கு வல்லுநர்கள் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான்.
ஆ
சரியா?
இவ்வளோ பெரிய இயக்குனராக இருக்கீங்க நீங்க, தங்க
நீங்கள் வேணா இருக்கலாம்.
எவ்வளோ தெரு எடுத்து ஆ
மீன்கள் இது போல தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றி படம் கொடுத்துருக்கீங்க. உங்களை நீங்களே பண்ணக்கூடாதுல்ல? நீங்க உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குல்ல, நீங்க ஒரு இயக்குனராக இருக்கிறீங்க, உங்களை பார்த்து நான் இயக்குனராக வரவங்க வந்து கதைக்கு முக்கியத்துவம்
என்ன உரிமை இருக்குதுங்க?
அண்ணே படம் பார்த்தீங்களாண்ணே?
கொடுக்கணும், ஹீரோக்கு பண்ணக்கூடாது.
படம் பார்த்தீங்களா?
சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம், அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
படத்துலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க.
படத்தை படம் பிடிச்சதா?
இல்லை, படத்தை பற்றி நீங்கள் காலை சொல்லிட்டு தான் இருப்பீங்க. இது வந்து சினிமா கேட்கணும், அதுதான்.
அதான் அவர் எத்தனை தடவை கேட்டாலும் அதே தான் கொடுப்பாரு.
அது என்ன பதில் அதுதான் இல்லைங்களா?
வேற அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
ஆ
வருங்கால ஜெனரேஷனுக்கு குழந்தைங்களுக்கு ஃபாதர்ஸ் டே ஃபாதருக்கு
இல்லை, அவர் படம் பார்த்து வந்ததுனால கரெக்டாக கேட்குறாரு.
இல்லைங்க, அவர் உருப்படியான ஒரு கேள்வி கேட்குறாரு, அவரையும் ஸ்டாப் பண்ணுறீங்க.
அப்ப நாங்க உருப்படியாக கேள்வி கேட்கறேன் சொல்றீங்களா நீங்க?
ஆ, அதுதான் சொல்ல வரேன்.
இப்ப நாங்க உருப்படியாக கேள்வி கேட்க சொல்றீங்களா?
இல்லைண்ணே, அவர் உருப்படியான கேள்வி கேட்குற, விட்டுருங்க தயவுசெய்து.
இல்ல, அதான் இப்ப நாங்க கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
அவர் எங்கள் படத்தை, நாங்கள் படத்தை பற்றி தானே கேட்க கேட்க சொன்னோம்.
நாங்க கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு
இல்ல இல்ல
இல்லைம்மா, நாங்கள் படத்தை பற்றி தானே கேட்க சொன்னோம்.
சொல்றீங்களா?
நீங்கள் படத்தை பற்றி கே ஆ ஆமாம்.
சிவா, இப்ப நீங்க சொன்னது அவர் உருப்படியான கேள்வி கேட்கறேன்னு சொல்றீங்க. நான் கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைண்ணா, காலையிலேருந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தோம். நிறைய பேர் தப்பு தப்பாக, நீங்கள் இல்லை, நிறைய பேர் இருந்தாங்க.
நான் இப்ப நான் கேட்டது என்னன்னா, இல்ல இப்ப நான் கேட்டது அவர்
விட்டு விட்டுருங்க விட்டுரு.
இல்லை,
சார் சார் சரிங்க
உருப்படியான கேள்வி நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
சரிங்க, நம்ம பேசிக்கலாம்.
நாங்க கேட்டது உருப்படி இல்லாத சொல்றியா?
இப்போ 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 என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஒரு இல்லை
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் கேட்கிறேன்.
நீங்கள் என்ன கேட்குறீங்க?
இல்ல இப்ப நீங்க கேட்டது நீங்க நீங்க கேட்டது என்னன்னா அவரு கேட்ட கொஸ்டின் உருப்படியான கேள்வி நீங்க.
படத்தை பற்றி கேளுங்க. என்ன படத்தை பற்றி கேளுங்க. ஆ
அப்ப நான் கேட்ட கொஸ்டின் உருப்படி இல்லைங்களா?
ஆமாம், நான் சொன்னேனா?
நீங்க சொன்னீங்க, இப்ப நீங்க
நான் நீங்கள் கேட்டேன்னு சொன்னேனா?
இல்ல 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 ஒரே நிமிஷம்
சொன்னீங்கல்ல,
உங்கள் பேரை சொன்னேனா?
ஒரே நிமிஷம் சார்.
உங்கள் பேர் என்ன எனக்கு தெரியாது.
இப்ப நீங்க சொன்னீங்க நான் போய் வினோத்.
உங்கள் பேர் தெரியுமா? தெரியாதுல்ல. நீங்களே நினச்சிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கே தெரியுதா?
இல்ல இப்ப நீங்க கேட்டது சொல்றோம்.
சார் சார்
இப்ப இது வந்து பிரஸ் மீட் நடக்குது, ஓகேங்களா?
இல்ல இல்ல சார் சார்
அண்ணா, இது ப்ரெஸ் மீட் இல்லைண்ணே, வெற்றி கொண்டாட்டண்ணே இது.
பிரஸ் மீட் கேட்க கேட்டு எதுக்கு கூப்பிட்டீங்க நீங்க?
நான் யார் கூப்பிட்டா உங்களை?
அதான் அதான்
என்ன
யாரு கூப்பிட்டாங்களா?
சார் சார் ஒன்றும் இல்லை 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 இல்லை
யாரு கூப்பிட்டாங்களா? யாரும் கூப்பிடலையாங்க?
அண்ணா, நீங்கள் உங்களை யாருமே கூப்பிடலண்ணே.
இல்லை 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 இருக்கு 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 சார்.
எங்களை யாரும் கூப்பிடலையா?
சார் ஒரு படம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்குது சரிங்களா? சக்ஸஸ்ஃபுல் இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவர் சும்மா கான்ட்ரவர்சியா ஏதோ பண்ணணும்னு பாக்குறாரு.
இல்லை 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 இருக்கு இருக்கு
அண்ணா, கான்ட்ரவர்சியா பண்ணா கான்ட்ரவர்சியா பண்ணலாம், சும்மா கான்ட்ரவர்சி ஆகணும்னு பண்ண பண்ணக்கூடாது.
இப்ப யாரு கூப்பிட்டு நீங்க கேட்டீங்க? நான் கேட்கலையே.
அண்ணா, திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம்.
நீங்க கூப்பிட்டு நாங்க வந்தோம்.
கான்ட்ரவர்சி ஆகணும், கான்ட்ரவர்சியா பண்ணலாம்.
மகிழ்ச்சி தான். அதாவது ராம் ராம் சார் ராம் சார் படம் வெற்றி பெறது எனக்கு மகிழ்ச்சி தான், இல்லைன்னு கிடையாது.
நீங்க இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம். அதை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே.
நான் கேட்டுக்க வேண்டாம் சொல்லிட்டாரு. இப்ப நான் கேட்டது என்னன்னா, இப்ப நீங்க யாருக்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டீங்களா?
எங்க கேட்டீங்க?
அது கேட்கறேன் நான்.
அண்ணா, நீங்க உங்களை பத்தியே நினைக்காதீங்க. இன்னும் பத்து பேர் இருக்காங்க, நாங்க இன்னும் பத்து ஊருக்கு போனோம். அண்ணா
சரி சரி நம்ம பேசுவோம் பேசுவோம் சார் பேசுவோம்.
அண்ணா அவர் பேசினா நாங்கள் பேசியிருப்போம். நீங்கள் வேற எதனா பேசுங்க, நம்ம பேசலாம்.
சார், இது வந்து கோர்ட் இப்போ கைது பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது அது இப்போ போதைங்கிறது வந்து அந்த திரைத்தொழில் இல்லை, எங்கே யார் பண்ணாலும் தவறு தவறு தானே இல்லையா?
இப்போ திரைத்துறைங்கிறது வந்து ஒரு பெரிய உலகம்.
அது வந்து சொல்லு.
இப்போ நீங்கள் வந்து இது ஆல்ரெடி கேட்டது தான். சினிமாவில் நம்ம எதை காட்டுறோமோ மக்கள் அதான் மாற நம்புறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹீரோவாக காட்டுறீங்க, மாசாங்கன்னா மாசம் மாறுறாங்க.
இப்போ நான் என் படத்தில் என்ன காட்டணும்னா அதானே காட்ட முடியும்.
காட்டு இல்லை காட்டுறீங்க இல்லை, அடுத்த படத்தை காட்டல.
அடுத்தவங்க படத்தில் என்ன காட்டினான்னு என்கிட்ட கேட்காதீங்க, சரியா?
இப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி, திரைப்படம்
மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, பறந்து போன ஒரு படம் எடுத்திருக்கேன், அந்த படத்தை பார்த்து மக்களுக்கு என்ன சொன்னா இங்க சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் தள்ளி கேளுங்களேன்.
நீங்கள் ப்ரெஸ்ல வந்து இன்னும் ஒரு கேள்வி கூட நம்ம படத்தை பற்றி கேட்கவே மாட்டீங்களே.
இந்த இல்ல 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 வாங்க வாங்க, அந்த மக்கள் என்ன இல்ல திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, அந்த மக்கள்
ப்ரொமோஷன்
அண்ணா, நாங்கள் வந்தது அதுக்கு தானே வந்திருக்கோம். அண்ணா, நாங்கள் சென்னையிலேருந்து ஊர் ஊராக கிளம்பி ப்ரமோஷனுக்காக வந்திருக்கோம்.
இல்ல இல்ல சார் சார் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சார் இல்ல இல்ல ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் நான் பதில் சொல்லலாமா?
ஒரு ஒரு சொல்லி முடிச்சாரு.
நான் பதில் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறோம் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு கேட்டுச்சா?
சொல்லுங்க. நான் கேட்டது என்ன, இப்போ இருங்க, இது இவர் சொன்னா எப்படி இருக்கும், ராம் சொன்னா எப்படி இருக்கும், அப்படி யோசிச்சு பாருங்களேன்.
கேட்டது இல்ல இல்ல கே இல்ல அப்ப இந்த நான் இப்படி கேளுங்க, பறந்து போ படத்துல மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா நான் சொல்றேன்.
இல்லை அதுதான் அந்த திரைப்படம் மூலியமா அது வந்து சினிமாங்கிறது ஒரு வேர்ல்டு.
ஆ அது சொல்லுங்க. ஆ சொல்றேன் நான். திரைப்படம் மூலியமா இல்லை இல்லை நான் பறந்து போல இல்லை. இப்போ இந்த படத்துல வந்து smoking causes cancer, smoking kills யூன்னு ஒரு பாட்டு இருக்கு. ப்ளீஸ் அப்பா செத்து போகாதுன்னு அந்த பாட்டே வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் எந்த ஊர்ல இருந்தோம்? ஈரோட்ல இருந்து வர்றோம். ஈரோட்டில் மனோஜ்னு ஒருத்தர் எந்திரிச்சு இதுக்கப்புறம் நான் சிகரெட் பிடிக்க போறதில்லைன்னு சொன்னார். இது எனக்கு திருப்தி, இது
இந்த இந்த படம் பார்த்துட்டு
மகிழ்ச்சி தான் அது, மகிழ்ச்சி.
எனக்கு மகிழ்ச்சி. ஒன்று ஒன்று ரைட். நான் சிகரெட் விட்டு மூன்றரை வருஷம் ஆச்சு. நான் அடிச்சிட்டு இருக்கப்ப அந்த புத்திமதியை உலகத்துக்கு சொல்ல விரும்பல. நான் விட்டதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன், நம்ம இவ்வளோ நாள் அடிச்சோம், பையன் சொல்லி விட்டான், அதை நம்ம சொல்லுவோம்னு சொன்னேன். கரெக்டாக ரெண்டு ஓகே. அப்போ சிகரெட் அடிக்கிறது குற்றமா குற்றம் இல்லையாங்கிறத விட்டுருங்க. சிகரெட் அடிப்பதை பற்றி ஒரு பொது பார்வையில் குழந்தைகளுக்கு ஒரு பயம் இருக்குது, அப்பாவோட உயிர் மேலே ஒரு பயம் இருக்குது, அது அது வந்து உடலை பாதிக்குமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதுக்காக சிகரெட் பிடிப்பவர்கள் மீது நான் ஜட்மெண்ட் பாஸ் பண்ணல. இந்த படத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ஒன்று. ரெண்டாவது அதோட முக்கியமான விஷயம், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலங்கிறனால தான் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இல்லை, நிறைய டைம் இருந்திருக்காது உங்களுக்கு.
அதை பார்த்துக்க பார்க்க
பார்த்துருந்தா நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தவங்களாம் உங்களுக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. அப்படியே கேமரா திருப்பினீங்கன்னா இல்லை இல்லை ஒரு இல்லை நான் பேசி முடிச்சுக்கிறேனே, நான் பேசி முடிச்சுக்கிறேன், நான் கேள்வி கேட்டு பதில் சொல்றேன்.
அது ரிவ்யூ எடுத்துக்கிட்டாங்க.
உங்களுக்கு பின்னாடி
அண்ணா, நீங்கள் என்ன சேனல் நீங்கள்?
நியூஸ் தமிழ்
நியூஸ் தமிழ் அண்ணா.
ஓகே, பின்னாடி ஒரு இரநூறு பேர் படம் பார்த்தவங்க நின்றுருக்காங்க.
ஓகே ஓகே
இந்த படத்துல என்ன நடந்துச்சு நான் நினைக்கிறேன்னா, இப்போ நான் வந்தேன், ஒரு அம்மா சொன்னாங்க, சார் நாளைக்கு நான் என் பையனை குழந்தைய கூப்பிட்டு ரோட் ட்ரிப் போகணும்னு தோணுதுன்னு. இன்னொரு அம்மா ஈரோட்டில் சொன்ன இன்னொருத்தர் ஈரோட்டில் சொன்னார், இப்போதான் சார் என் பையன் சொல்ற ப்ளீஸும் சாரியும் என் காது கேட்க ஆரம்பிச்சுன்னு சொல்லி. இப்போ இப்போ என்ன நான் என் படத்தினால் என்ன நடந்ததுங்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பறந்து போ படம்ங்கிறது வாழ்க்கையை கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, இந்த வாழ்க்கையினுடைய சிக்கல்களிலிருந்து விடுபட்டு உங்க மன அலைச்சல்களிலிருந்து விடுபட்டு கொஞ்ச நேரம் பறங்க. இஎம்ஐ பிரச்சனை இருக்க தான் செய்யும், ஸ்கூல்ல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், கடன் இருக்க தான் செய்யும். அதை விட்டுட்டு அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். டே டே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே வாழ்க்கையா இருந்தால் நம்மளே அசதி ஆயிடுவோம். இப்போ நீங்களே கால் உங்களுக்கு புரியுது, நீங்க காலையிலேருந்து சுத்திட்டு இப்போ இங்கே வந்திருக்கீங்க, அந்த மொத்த டென்ஷன்ல பேசிட்டு இருக்கீங்க இல்லையா?
அப்படின்னா இல்லைண்ணா,
அப்படிதான் இருக்க முடியும் இல்லையா?
அண்ணா, டென்ஷன் ஆகாது, ரிலாக்ஸாக இருங்க.
இல்ல இல்ல ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் நான் பேசி முடிச்சுக்கிறேன். நீங்க ஒரு கேள்வி, ரெண்டு பேர் கேள்வி, நான் பதில் சொல்லணும்ல. பிரஸ் மீட்னா நான் பதில் சொல்றதா இல்லையா? அப்படி இல்லையா? கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு என்னோட பதில் பெருசா இருக்கலாம்ல, இருக்கக்கூடாதா?
இல்ல இல்ல
சொல்லல, ரைட். இப்போ இப்போ நீங்களும் காலையில் நடந்து சொல்லி நாங்களும் காலையில் நடந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோம், எதுக்காக ப்ரெஸ் மீட் கூப்பிட்டுருக்கோம்னா, பறந்து போங்கிற படம் நல்லா ஓடுது, மக்கள் அதை ரசிக்கிறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது இன்னும் நாலு பேர்ட்ட போய் சேரும். இது இல்லை, நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. இதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கம் எங்களுக்கு அது.
இல்லை, நான் அதுதான் வந்து
உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, என்ன ஒரு சமூக பொறுப்பாளியாகவும் இதுவா நீங்க கேட்குறீங்க. ஆனால் அதுக்கான ஒரு இடம் இருக்கு. இது நான் அதுக்கு இப்போ நான் வந்திருக்கிறது வந்து, நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், தேட்டருக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த தேட்டரில் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். ரைட்டா? இதான் என்னுடைய வேலை. உங்களுடைய வேலை கேள்வி கேட்பது. நான் இப்போ உங்களோட உங்களோட பணிவன்போடு கேட்கறது என்னன்னா, இந்த படத்தினுடைய மகிழ்ச்சியை கொண்டாடுறதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் இந்த படத்துக்குள்ளேயே இருக்கு. தனிப்பட்ட நபர்கள் மீது பேசுவதற்கான பிரஸ் மீட் இது இல்லை, இல்லையா? ஒரு அப்புறம் ஒரு நீங்க டபால் ஒன்று கேட்குறீங்க, அதை பத்தி நான் யோசிக்க கூட இல்லை, இல்லையா? நீங்க நீங்க என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க இதை பத்தி ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு கேட்டால் எப்படி நான் டக்குன்னு சொல்ல முடியும்? உங்களுக்கு பதில் வேணும், நீங்க நினைக்கிற பதில் நான் சொல்லணும் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அதுவே இல்ல இல்ல நீங்க அப்படிதான் புஷ் பண்றீங்க. நீங்க நினைக்கிற ஒரு பதில் சரி, ஓகே.
நானும் ஒரு சினிமா உடை போட்டிருந்தேன்னா எனக்கு அப்புறம் வரக்கூடிய
இல்ல நான் எந்த நான் இல்ல இல்ல ஒரு
அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா
பத்திரிகையாளர்கள்
செகண்ட், நான் பேசுறது புரியலையா உங்களுக்கு?
அண்ணா அண்ணா அல்ல, ஒரு நிமிஷம் சார். நாங்கள் உள்ளே வந்து மக்களை பார்த்து பேசியிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, வெளியில வந்து வாங்க, நிறைய கேள்விகள் இருக்குன்னு கேட்டாங்க. நாங்கள் இங்கே வந்தது பறந்து போக பற்றி நீங்கள் கேட்க போறீங்கன்னு நினச்சோம். நீங்கள் வந்து அவர் ஏன் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, சொல்ல கேளுங்க, எங்க நம்ம படத்தை பற்றி பேசலையே அவருன்றது தான் எங்களோட வருத்தம், வேற ஒன்றுமே இல்லை.
இப்ப இவருக்கு இவருக்கு இந்த மாதிரி வந்து இப்ப இவர் ராம் சார் படத்துல வந்து
ஆ ப- படம் கொஸ்டின்.
அதான் நீங்க கேட்கவே இல்லை அவனை பத்தி எதுவுமே
இல்ல இல்ல விடுங்க விடுங்க.
இல்ல. அங்க சார் அங்க கேள்வி கேட்டிருக்கு.
நான் பேசவே எனக்கு யோசிக்கிறேன்.
சரி சரி.
சார், அந்த குழந்தை நட்சத்திரத்தை வச்சு இயக்குறதுல சவால்கள் இருந்ததா? அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு படத்துல வர?
ஓகே, இவர் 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 பேர் வந்து மித்துல் ரயன். கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தினுடைய ரியல் கதாநாயகர் இவர் தான். இவர் பண்றதுக்கு ரியாக்ட் பண்றவர் தான் இவர்.
நீ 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 என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லு, இந்த படம் மூலியமா என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்?
சத்தமா
படத்துக்காக நான் வேவ்போர்டு, ஸ்விம்மிங், ஃபுட்பால், ரன்னிங் இந்த நாலுமே படத்துக்காக நான் கற்று.
கத்துக்கிட்டா நான் நடிப்பை கத்துக்கல, அது வந்து இயல்பா வந்துருச்சு. இதெல்லாம் கத்துக்கிட்டா எக்ஸ்ட்ரானரி டேலண்ட், ரொம்ப ஹம்பிளா இருக்கக்கூடிய ஒரு பையன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு இவனுடைய நடிப்பு, இந்த இவனுக்கு வரக்கூடிய மரியாதை இன்னும் கொஞ்ச நாட்கள் ரொம்ப வரும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆனா இந்த படத்துல நீங்க நா முத்துக்குமார் வந்து எழுதுன வருத்த வருத்தப்பட்டீங்களா?
சார், நா முத்துக்குமார் பேரன்புலேயே எழுதலை சார், இல்லையா? நா முத்துக்குமார் இல்லைங்கிற வருத்தம் வாழ்க்கை முழுக்க இருக்கு. ஒவ்வொரு படத்துலையும் நா முத்துக்குமார் எழுத முடியாதுன்னு எனக்கு தெரியும் இல்லையா? கரெக்ட். நா முத்துக்குமார் பாடலாசிரியங்கிறத தாண்டி, கவிஞருங்கிறத தாண்டி என் வாழ்க்கையில நெருக்கமான நண்பர். நான் திரைத்துறைக்கு வருவதற்கு என்னுடைய கதவுகளை திறந்து வைத்த மனிதர் அவர். அவர் இல்லைங்கிற அந்த வெற்றிடம் என்னைக்குமே இருக்கும். அது பாட்டு எழுதினாலும் சரி, பாட்டு எழுதினாலும் சரி. ஜூலை பத்தொன்பது நா முத்துக்குமாருக்கான ஒரு விழா எடுத்திருக்கோம் திரைத்துறையிலிருந்து. நீங்க மீடியா எல்லாருமே அந்த விழாவை சிறப்பிக்கணும். நா முத்துக்குமாரனுடைய பெருமை தமிழகம் முழுக்க அவர் அவனுடைய பெருமை மீண்டும் மங்கா ஒளியோடு ஒழிப்பதற்கு உங்களுடைய அனைத்து மீடியாவோட சப்போர்ட் வேணும். ஆக்சுவலாக உங்களுக்கு தகவல் வந்துருக்கணும். ஜூலை பத்தொன்பது தமிழ் துறையில் இருக்கக்கூடிய நிறைய இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், பாடல்கள் சேர்ந்து முத்துக்குமாரனுடைய ஐம்பதாவது வயது முடிஞ்சிருச்சு, அதற்கான விழா எடுக்கிறோம். ரைட்.
சார், பறந்து போ வெற்றி உங்களுடைய மனநிலை.
என்னவா?
பறந்து போர் வெற்றி, பறந்து போர். நம்ம இவ்வளவு நாளா நம்ம மேல ஒரு சுமை இருந்துச்சுல்ல, ரொம்ப அழகா பறந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் இதான் முதல் தடவை. ரெண்டாவது நாள் வந்தோன்னு சம்பந்தமில்லாத ரெண்டு கேள்விகள் நான் பயந்துட்டேன். இதுக்கு என்ன பதில் சொல்றது? நிஜம் சொல்றேன் நான். ஏன்னா இல்ல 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 என்னன்னா யாரை பத்தி இவர் கேட்கிறாரு எனக்கு தெரியல இல்லையா? இவர் ஒன்று சொல்றாரு நடிகர், நடிகர் யார் நடிகர் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இது என்ன இதை பாருங்களேன், அவர் எவ்வளவு வாங்கினா எனக்கு நிஜமா
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து
இல்ல இல்ல இங்க
தெரியாது. இல்லை, நான் வாங்கினது இல்லை, நான் சொல்றேன் இல்லையா?
இந்த பெட்ரோல் துறையை போய்
இவர் இந்த நடிகர்னா எந்த நடிகர்? எனக்கு தெரிஞ்சது இவர் தான். இப்ப அகில உலக சூப்பர் ஸ்டார் என் பக்கத்துல இருக்காரு.
நீங்க அகில சூப்பர் ஸ்டார் பத்தி என்ன அவர் சொல்லுவாரு.
இவர் என்ன இவர் என்ன வாங்கினாருன்னு கேட்டா நான் சொல்லுவேன். இன்னொருத்தரோட பேங்க் பேலன்ஸ் பத்தி என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஒரே ஒரு
ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகே, நீ கண்டிப்பா போதைப் பொருள் பழக்கங்கிறது சமூகத்துக்கு கேடான ஒரு விஷயம். அது எங்க நடந்தாலும் கேடுதான். அதை பத்தி ஒருத்தர் வந்து எப்படி நம்ம வந்து என்ன பதில் சொல்ல முடியும் நீங்க அதான் சொல்லுவோம்
இல்ல சார், திரைத்துறை மூலமா நிறைய நிறைய விழிப்புணர்வு வந்து படத்தை பார்த்து கத்துக்கிறவங்க இருக்காங்க.
இல்ல, மக்கள் நம்புறாங்க, சினிமாவை நம்புறாங்க. அதுக்காக
சார். அதான் நான் சொல்றேன். அதுக்கு அதுக்கு பதில் என்னன்னா, நீங்க நீங்க திரும்ப என்னன்னா, நீங்க திரைத்துறையை பத்தி விமர்சனம், நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், அதுல சிகரெட் பிடிக்காதுன்னு ஒரு பாட்டு வச்சிருக்கேன், அதை பாராட்ட மாட்டேங்கிறீங்களே நீங்க.
சார் அதெல்லாம் நல்லா இருக்கு.
அப்ப அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க சத்தமா.
படத்துல இது போல காட்டுறது திரைக்கு பின்னாடி திரைக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்கு திரைத்துறையில.
அதைத்தானே நான் நான் எடுத்த படத்தை
அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார் நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன். அது திரைத்துறையா இருக்கலாம், பத்திரிகை துறையா இருக்கலாம், வணிகத்துறையா இருக்கலாம், எல்லா துறைகளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும். ரைட்டா? கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? அதை அதை தெரியாம அதை முழு ஆராயாம நம்ம தனிப்பட்ட நபர்கள் பேர்ல சொல்ல முடியாது. கரெக்டா? அந்த பழக்கம் கேடானதுன்னா கண்டிப்பா கேடானதுங்க நம்ம உரத்து சொல்லுவோம். கரெக்டா இல்லையா? அது நீங்களும் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன், இவரும் சொல்லுவார். கரெக்டா? கரெக்ட். இந்த படத்துல ஒரு பாட்டு வச்சிருக்கோம், நீங்க அந்த பாட்டை ப்ரோமோட் பண்ணுங்க, அதான ஆரோக்கியமான விஷயம்.
இதுவும் திரைத்துறையில தானே சொல்றாரு.
ஆ
ஆனா ஒரு நிமிஷம், உங்க பேர் என்ன? இந்த பச்சை சட்டை போட்டது அவர் பேர் என்ன? இல்ல அவர் பேர் தெரியுமா? அவர் பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் இல்ல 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 இந்த இல்ல படத்துக்கு இந்த படத்துல என் பேர் ஒரு நிமிஷம் இருங்க.
ஓ கோகுல் சார், சார் கோகுலா?
இவர் பேர் தெரியுமா? பின்னாடி ஒருத்தர் நிக்கிறாரு,
அவர் ரிப்போர்ட்டர் இல்லையா?
அவர் பேர் தெரியுமா தான் கேட்டேன், ரிப்போர்ட்டர் கேட்கல. தெரியுமா? தெரியாதுல்ல என்ன? ஆனா நீங்க கேட்கறது என்னன்னா, என்னை பத்தி கேட்டீங்கன்னா இவரை பத்தி கேட்டீங்கன்னா நாங்க சொல்லுவோம். நீங்க வேற ஒரு விஷயத்தை கேட்கும் போது நம்மளுக்கு தெரியாது சொல்றதுக்கு.
என் துறையை சேர்ந்தவங்களாம் இருக்காங்க, எல்லாத்துக்கும் தெரியும். உங்க துறையை சேர்ந்தவங்க அவங்க நம்புறாங்க.
இல்ல நான் அவரை கேட்டேன், பின்னாடி ஒருத்தரை கேட்டேன், தெரியாதுல்ல.
இல்ல அதான் இப்போ வந்து போதை பழக்கத்துல மெயினான யாரும் உங்க துறையை சேர்ந்தவங்க
இல்ல சார், உங்க துறையில நான் எப்படி எப்படி கேட்க
சார் படத்தினுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் சார்.
இல்லையா?
Thank you. அதுதான் அன்பு. இந்த படம் இல்ல, இந்த படத்துல முக்கியமான விஷயமே அன்பு தானே.
அது அடுத்த இல்ல, நான் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க இல்ல நான்
நாங்க தப்பா எடுத்துக்கணுமா?
இல்ல நான் தப்பா தான் எடுத்துக்கிட்டேங்க, நான்
சொல்லிடுறேன், என்னோட இது
இல்ல
தப்பா தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்றேன். நான் தப்பா தான் எடுத்துக்கிட்டேங்க, தப்பா தான் எடுத்துக்கிட்டேன்.
என்னுடைய ஆதங்கம் என்னன்னா,
இல்ல நீங்க வந்து நல்ல என்னோட ஆதங்கம் என்னன்னா, நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு படம் எடுத்து அதை திரையரங்குக்குள்ள இல்ல, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், திரையரங்குக்கு கொண்டு வந்து மக்கள் பாராட்டி அது இன்னும் நாலு பேர் சொல்லணும்னு வந்திருக்கேன். ஆனா நீங்க என்னை வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மனதுக்கு கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்கு.
ஐயோ உங்களை வச்சு பஞ்சாயத்து உங்க மூலியமா ஒரு தீர்வு காண நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல நான் யார் சார் திருத்த நீதிபதியா?
இல்ல தீர்வுக்காக வந்திருக்கோம் நாங்க.
உண்மையாகவே சொல்றேன். நான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க உங்க தொழிலை பாக்குறீங்க, ஆனா உண்மையாவே எனக்கு மன வருத்தமாகவும் கஷ்டமா தான் இருந்துச்சு. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்ட முறையும் என்னை பதில் சொல்ல நிர்பந்தித்ததும் அது பயங்கர வன்முறை நான் சொல்றேன்.
நான் வந்து உங்களுக்கு
அது என் மீது ஆமா.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிரதர் பிரதர் ஒன் செகண்ட்.
சரிங்க, நிறைய வந்திருக்காங்க.
இல்ல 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 ஒரு முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போச்சு. அங்கே வந்து நம்ம ராம் சார் வந்து படம் வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய மீடியா வந்து அங்கே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கே ஃபிலிம் பை ராம் நம்ம ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அங்கேயும் வந்து மீடியாலாம் வந்து கேட்டாங்க, ரொம்ப ஹாப்பி. இங்கே ஏன் இது மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் வந்ததுன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் பேசி முடிச்சிடறோம். அந்த மாதிரி கேள்விகள் தேவையில்லைன்றது தான் நம்மளோட விஷயம்.
இல்ல இது முடியாது சார், இங்க ஷோக்கு டைம் ஆயிடுச்சு.
இந்த படம் வெற்றியை வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம், ஓகேங்களா? இவர் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னார், இந்த படத்தில் தம் அடிக்காதீங்க, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது நம்ம கொண்டாடக்கூடிய விஷயம் தானே. இப்போ தெரியாத ஒருத்தர் வந்து இந்த டைரக்டரை கொண்டாடுறான். இப்போ நம்மளாம் என்ன பண்ணோம்? சந்தோஷம் தானே பண்ணோம்.
புரியுதா?
அதை பத்தி ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கவே இல்லையே.
கேள்வி கேள்வி புரிஞ்சிக்கவே இல்லை.
நீங்க ஒரு கேள்வி கூட அதை பத்தி கேட்கவே இல்லையே.
காலையிலேருந்து பார்த்துட்டு தான் செய்தி பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இல்ல, நீங்க ஏன் கேட்கல?
என்னோட
நீங்க ராம் சார் ஆறு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்றாங்க, ஒரு சூப்பர் வெற்றி. நீங்க ஏன் ஒரு கேள்வி கூட கேட்கல?
நான் வந்தது
அண்ணா, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்கண்ணே.
இல்ல சார், ஒரே நிமிஷம், இவ்வளவு பேர் இருக்காங்களே, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க.
சார் வாங்க, எழுந்துக்கலாம்.
அவர் கேட்குறேன் சார்.
என்ன சொல்றது
என்னமோ சொல்கிறாரு அவரு.
ஆனா கேள்வியே புரியல எனக்கு.
இல்லை, விட்டுருங்க விட்டுருங்க.
ஆனா இது இல்ல, அதாவது ஆங்கிலத்துல பெயர் வச்சா நம்ம தமிழ் சினிமால வரி விலக்கு இருக்கு. ஆனா சமீப காலமா இங்கிலீஷ்ல பெயர் வச்சு அதை ஓட்டிட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஓகே,
அது உங்களோட கருத்து என்ன? ஆனா நீங்க இவ்வளோ நெருக்கடிக்கு இடையில நிதி ஃபைனான்ஸ் பட்ஜெட் இருக்கும், நிதி பட்ஜெட் இருக்கும், பட்ஜெட் இருக்கும், அதையும் தாண்டி நம்ம பணத்து மேல நம்பிக்கை வச்சு நீங்க தமிழ் பேர் வச்சு தான் கேட்கறாங்க.
இது என்னன்னா, இதுக்கு ஃப்ளையவே அப்படின்னு படம் வச்சிருந்தா அவர் சொல்றது கரெக்டு. நாங்க வச்சது பறந்து போன்னு வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல, அவர் நம்மளுக்கு சப்போர்ட்டா தான் கேக்குறாரு.
ஆமாமா, ஆனா இது நல்லா இருக்கான பேரு, நானும் சப்போர்ட் தான். நல்லா இருக்கான பேர் பறந்து போ, சூப்பர்.